தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு எனது வாழ்த்துக்கள். இன்றைய நாளில் நாங்கள் ஒரு காரியத்தை அறிக்கை செய்ய போகிறோம். அதை ஆண்டவரிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ளப் போகிறோம். சங்கீதம் 91 11 12 வசனங்கள் இப்படியாக சொல்கிறது: உன் வழிகளெல்லாம் உன்னை காக்கும்படி உனக்காக தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிடுவார். உன் பாதம் கல்லில் இடராதபடிக்கு அவர்கள் உன்னை தங்கள் கைகளில் ஏந்தி கொண்டு போவார்கள். ஆமென். ஆண்டவர் இங்கே சொல்லப்பட்டிருக்க வாக்கு கொடுத்திருக்கிறார். உனக்காக நான் என்னுடைய தூதர்களை கட்டளையிடுவேன், உன்னுடைய பாதம் கல்லில் இடராதபடிக்கு, நீ விழுந்து போகாதபடி, சரியாக நடக்கும்படியாக, எந்த இடத்திலும் தடக்கி விழுந்து விடாதபடி அவர்கள் உன்னை தன் கைகளிலே சுமந்து கொண்டு போவார்கள் என்று இங்கே வாக்குத்தத்தம் ஆக ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். இந்த காரியம் நம்முடைய வாழ்க்கையிலே நிறைவேற வேண்டும். எபிரேயர் 1ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம் இப்படியாக சொல்கிறது. Hebrew chapter 11 verse 14, ரட்சிப்பை சுதந்திரிக்க போகிறவர்கள் நிமித்தமாக ஊழியம் செய்யும்படிக்கு அவர்கள் எல்லோரும் அனுப்பப்படும் பணிவிடை ஆவிகளாய் இருக்கிறார்கள் அல்லவா? தேவதூதர்களை பற்றி இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. நமக்காக பணிவிடை செய்யும்படியாக, நமக்கு உதவி செய்யும்படியாக, நாங்கள் அந்த பரம கானானை சென்று அடையும் வரை அவர்கள் எங்களை சரியாக பாதுகாக்கும்படியாக ஆண்டவர் அவர்களை பணிவிடை ஆவிகளாக நமக்கு கொடுத்திருக்கிறார். ஆண்டவர் நமக்காக தேவ தூதர்களை நியமித்திருக்கிறார். சில சமயங்கள் அவர்கள் இன்ஆக்டிவாக இருப்பார்கள் என்று சொன்னார். இன்றைய நாளில் அவர்கள் ஆக்டிவாக மாற வேண்டும். நமக்கு அவர்கள் உதவி செய்ய வேண்டும். அவர்கள் ஆக்டிவாக நம்முடைய வாழ்க்கையில இயங்க வேண்டும். அல்லது நம்முடைய தூதர்கள் இன்னும் அதிகமான தூதர்களை நமக்கு தேவன் கொடுக்கும்படியாக, நாங்கள் இனி காரியங்களை செய்யும் போது அவ்வளவாக இலகுவாக இருக்கிறது என்று நாங்கள் உணர்ந்து கொள்ளும்படியாக இந்த காரியத்தை தான் ஆண்டவர் பேசினார். இனி நீங்கள் செய்ய போகிற காரியங்கள் நீங்கள் உணர்வீர்கள், இது நான் அல்ல, எனக்கு ஒரு மறைமுகமான உதவி கிடைக்கிறது, யாரோ எனக்கு உதவி செய்கிறார்கள், இந்த காரியத்தை நான் செய்யவில்லை, நன்னால் செய்ய முடியாது, கடினமான காரியம், ஆனால் இதை யாரோ எனக்கு உதவி செய்கிறார்கள், நான் இந்த காரியத்தை நானா செய்தேன், இவ்வளவு இலகுவாக இருக்கிறதே என்று நீங்கள் சொல்லும்படியாக இன்றைய நாளிலிருந்து கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். என்னுடைய வாழ்க்கையிலே அது நிறைவேறுவதாக இயேசுவின் நாமத்தினாலே, உங்களுடைய வாழ்க்கையிலே அது நிறைவேறுவதாக இயேசுவின் நாமத்தினாலே. இதை நீங்க நினைத்து பாருங்கள். எங்களுடைய வீட்டிலே நாங்கள் வேலைக்காரியை வைத்திருப்போம் என்று சொன்னார். வேலைக்காரி இருக்கத்தக்கதாக நாங்கள் வேலைகளை செய்து கொண்டிருப்போம் என்று சொன்னார். அதைவிட முட்டாள்தனமான காரியம் ஏதும் இருக்க முடியாது. நினைத்து பாருங்கள் பிரியமானவர்களே, உணர்ந்து கொள்ளுங்கள் பிரியமானவர்களே. நம்முடைய வீட்டிலே வேலை செய்வதற்கு வேலையாட்கள் இருப்பார்கள் என்று சொன்னார். அவர்கள் கதிரையிலே கால் மேலே கால் போட்டுக்கொண்டு உட்கார்ந்து இருக்கும் போது நாங்கள் வேலைகளை செய்வோம் என்று சொன்னால் அவர்கள் இருப்பதனால் என்ன பிரயோஜனம் என்ன? அவர்களுக்கு சம்பளம் கொடுப்பதனால் இருக்க பிரயோஜனம் என்ன?
அதே போலத்தான் நம்முடைய வாழ்க்கையில் ஆண்டவர் பணிவிடை ஆவிகளாக அவருடைய சித்தத்தை நாங்கள் செய்யும்படியாக, நம்மை இந்த வாழ்க்கையிலே பாதுகாக்கும்படியாக, பராமரிக்கும்படியாக, நாங்கள் ஆண்டவருடைய சமூகத்துக்கு போகும் மட்டும் அவர்கள் உதவி செய்யும்படியாக, அவருடைய சித்தத்தை நாங்கள் இந்த பூமியிலே நிறைவேற்றுவதற்கு அவர்கள் நமக்கு உதவி செய்யும்படியாக பணிவிடை ஆவிகளாக கொடுக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் நமக்கு உதவி செய்ய இருக்கிறார்கள் என்ற எண்ணம், அந்த காரியம் உங்களுடைய இருதயத்தில் இன்றைய நாளிலே வரட்டும். அவர்கள் நமக்கு உதவி செய்கிறவர்களாக இருக்கிறார்கள் என்ற காரியம் வரட்டும். அவர்கள் உதவி செய்ய இருக்கும் போது நான் எதற்காக கஷ்டப்பட்டு காரியங்களை செய்ய வேண்டும் என்ற காரியம் உங்களிடத்தில் வரட்டும். ஆமென். அப்படியாக கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய நாளில் இந்த ஒரு வித்தியாசத்தை நீங்கள் காண்பீர்களாக. நீங்கள் செய்கிற காரியங்கள் இலகுவாகட்டும். It become easy in your life. இது நானா செய்தேன் நீங்கள் கேட்கத்தக்கதாக, அல்லது யாரோ உதவுகிறார்கள் என்ற காரியத்தை நீங்கள் உணர்ந்து கொள்ளும்படியாக உங்களுடைய தேவ தூதர்கள் உங்களுக்காக இன்றைய நாளிலிருந்து உதவி செய்ய தொடங்குவார்களாக. இன்னும் அதிகமாக உங்களுக்கு உதவி செய்வார்களாக. ஆக்டிவாக உதவி செய்வார்களாக. யாராவது ஏஞ்சல் இன்ஆக்டிவாக இருப்பார்கள் என்று சொன்னால் இந்த நாள் அவர்கள் ஆக்டிவாகட்டும் உங்களுடைய வாழ்க்கையிலே. கர்த்தருடைய சித்தம் உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் நிறைவேற்றி முடிக்கும்படியாக அவர்கள் உங்களுக்கு உதவி செய்கிறவர்களாக இருக்கட்டும். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மத்தேயு 26ஆம் அதிகாரம் 53ஆம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது, நான் இப்போது என் பிதாவை வேண்டிக் கொண்டால் அவர் 12 லேகியோனுக்கு அதிகமான தூதரை என்னிடத்தில் அனுப்ப மாட்டார் என்று நினைக்கிறாயா? ஆண்டவரிடத்தில் நாங்கள் வேண்டிக் கொள்ளும் போது அவர் நமக்கு தூதர்களை அனுப்புவார். இந்த நேரத்தில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துக்கு அனுப்ப தேவையில்லை என்றால் அவருடைய சித்தம், பிதாவுடைய சித்தம் அவர் சிலுவையிலே மரிக்க வேண்டும் என்பது. நீங்கள் கற்பனை செய்து பாருங்கள், 12 லீஜியன் ஏஞ்சல்ஸ் கையை கட்டி கொண்டிருக்கிறார்கள். ஒரு வார்த்தை ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொன்னார் என்று சொன்னார், பிதாவை வேண்டிக் கொண்டார் என்று சொன்னார், அத்தனை 12 லீஜியன் ஏஞ்சல்ஸ் அந்த இடத்திலே செயற்பட்டார்கள் இருந்திருப்பார்கள் என்று சொன்ன நிலைமை எப்படியாக மாறி போயிருக்கும் பிரியமானவர்கள். அது ஆண்டவருடைய சித்தத்துக்கு அவர் எதிரானது என்றபடினால் அவர் அந்த இடத்திலே சொல்ல அந்த தூதர்களுக்கு ஆண்டவர் பிதாவிடத்தில் வேண்டிக் கொள்ளவில்லை. நான் சொல்ல வருகிற காரியம் அப்படியாக தூதர்கள் உதவி செய்வதற்கு இருக்கிறார்கள். நம்முடைய வாழ்க்கையிலே உதவி செய்வதற்கு இருக்கிறார்கள். தேவனுடைய சித்தம் நம்முடைய வாழ்க்கையிலே நிறைவேற்றி நாங்கள் முடிப்பதற்கு அவர்கள் உதவி செய்ய இருக்கிறார்கள். இன்றைய நாளில் இந்த ஒரு வித்தியாசத்தை நீங்கள் காண்பீர்களாக. நீங்கள் வேலை செய்கிற இடத்திலே ஒரு வித்தியாசத்தை காண்பீர்களாக. உங்களுடைய வேலை காரியங்கள் எல்லாம் இலகுவாகட்டும் இயேசுவின் நாமத்தினால். ஏனென்றால் தேவ தூதர்கள் உங்களுக்கு உதவுவார்களாக. நீங்கள் படிக்கிற இடத்திலே தேவ தூதர்கள் உங்களுக்கு உதவுவார்களாக. காரியங்களை கற்றுக் கொடுப்பார்களாக. நீங்கள் வேலை செய்கிற ஊழியம் செய்கிற இடங்களிலே உங்களுடைய ஊழியத்தை நீங்கள் இந்த நாளிலிருந்து வித்தியாசமாக செய்ய போகிறீர்கள். ஏனென்றால் தேவ தூதர்கள் உங்களுக்கு உதவி செய்ய போகிறார்கள். தேவ தூதர்கள் உங்களுக்கு உதவி செய்ய போகிறார்கள். என்னுடைய வாழ்க்கையிலே அது நிறைவேறட்டும் இயேசுவின் நாமத்தினாலே.
இயேசுவின் நாமத்தினாலே என்னுடைய வாழ்க்கையில அது நிறைவேறட்டும். இயேசுவின் நாமத்தினாலே உங்களுடைய வாழ்க்கையிலே நிறைவேறட்டும். இன்றைய நாளில் நீங்கள் ஒரு வித்தியாசத்தை காண்பீர்கள். உங்களுடைய காரியங்கள் எல்லாம் இலகுவாக நடக்கிறதை நீங்கள் பார்ப்பீர்கள். உங்களுடைய காரியங்கள் எல்லாம் இலகுவாக இருப்பதை நீங்கள் பார்ப்பீர்கள். அப்படியாக உங்களுடைய தேவ தூதர்கள் உங்களுக்கு உதவி செய்வார்களாக. பணிவிடை ஆவிகள் அவர்கள் உங்களுக்கு உதவி செய்வார்களாக. இன்ஆக்டிவாக உங்களுடைய ஏஞ்சல்ஸ் உங்களுடைய வாழ்க்கையில் இருப்பார்கள் என்று சொன்னால் இந்த நாளிலிருந்து அவர்கள் ஆக்டிவாகட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. இன்னும் அதிகமான தேவதூதர்கள் நமக்கு தேவை என்று நாங்கள் கேட்கும் போது பிதா நமக்கு அப்படியாக அனுப்புவாராக இயேசுவின் நாமத்தினாலே. அப்படியாக கர்த்தர் நம்மை தொடர்ந்து ஆசீர்வதிப்பாராக. நீங்கள் வித்தியாசத்தை காண்பீர்கள். நிச்சயமாக நீங்கள் வித்தியாசத்தை காண்பீர்கள். அப்படியாக கர்த்தர் நம்மை தொடர்ந்து ஆசீர்வதிப்பார்.